Hi friends, welcome back to our channel Rakshus tips. இந்த வீடியோ பார்த்துட்ருக்கிற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நாளைக்கு இந்த வருஷத்தோட கடைசி சூரிய கிரகணம் வந்து நடக்க போகுது. இந்த சூரிய கிரகணம் நேரத்தில் கர்ப்பிணி பெண்கள் வந்து எப்படி இருக்கணும், எப்படி இருக்கக்கூடாது, அவங்க வந்து இந்த சூரிய கிரகணத்துக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணுமா, இது வந்து தமிழ்நாட்டில் இருக்க கர்ப்பிணி பெண்களுக்கும் பொருந்துமா, அவங்க வந்து என்ன மாதிரி விஷயங்களில் ரொம்ப கவனமாக இருக்கணும், எந்த டைமிங்கில் நடக்குது, எந்த டைமில் வந்து அது உச்சம் அடையுது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நான் ஒன் பை ஒன்னாக உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஸோ நீங்களும் இந்த வீடியோவை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நிச்சயமாக ப்ரெக்னென்ட் லேடிஸ் எல்லாருக்குமே இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து இப்போ ப்ரெக்னெண்ட்டாக இருக்கீங்க அப்படின்னா நாளைக்கு நடக்க போகிற சூரிய கிரகணத்தை பற்றி கண்டிப்பாக நிச்சயமாக நிறைய வீடியோஸ் எல்லாம் பார்த்துருப்பீங்க. ஸோ நிறைய பேருக்கு வந்து கொஞ்சம் பயமாகவும் இருக்கும். என்னடா அது, நமக்கு வந்து இந்த சூரிய கிரகணம் இங்கே ஒன்றும் இல்லை, யாருமே பக்கத்தில் இருக்கிறவங்க ஒன்றும் சொல்லலை, நியூஸில் எதுவும் சொல்லலை, வேறு யாருமே ஒன்றும் சொல்லலை, ஆனால் வீடியோஸ் மட்டும் இப்படி வருதே, அப்போ நம்ம எப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிச்சயமாக கன்ஃபியூஸ்டாக தான் இருப்பீங்க. அதாவது பார்த்திங்கன்னா நாளைக்கு நடக்க போகிற சூரிய கிரகணம் வந்து நெருப்பு வளைய சூரிய கிரகணம் அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து இந்த வருஷத்தோட கரை கடைசி சூரிய கிரகணம். இது வந்து இங்கே தமிழ்நாட்டில் தெரியுமா, இது எந்த டைமிங்கில் நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா டைமிங்னு பார்க்கும்போது நாளை நாளைக்கு நைட்டு ஒன்பதே கால் மணிலேருந்து மிட் நைட்டு மூணே கால் மணி வரைக்கும் இந்த சூரிய கிரகணம் நடக்குது. உச்சமடையும் நேரம் அப்படின்னு பன்னெண்டே கால் மணியை சொல்கிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு ஆறு மணி நேரம் இந்த சூரிய கிரகணம் நடக்குது. இது இங்கே தெரியுமா, தமிழ்நாட்டில் தெரியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா இது நம்ம இந்தியாலேயோ தமிழ்நாட்டிலையோ இது தெரியாது, இதை நம்ம பார்க்க முடியாது. இது எங்கே தெரியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வட அமெரிக்கா, தென் அமெரிக்கா, பசிபிக் பெருங்கடல் அந்த ஏரியாவை சுற்றி உள்ள பகுதிகளில் தான் வந்து இது தெரியும். பட் இருந்தாலும் இது தெரியும், இங்கே தெரியலை அப்படிங்கிறதுனால கிரகணமே இல்லைன்னு அர்த்தமா? அப்படி இல்லை. ஏன்னா எல்லாருக்குமே ஒரே சூரியன் தான், எல்லாருக்கும் ஒரே பூமி தான், ஒரே சந்திரன் தான். ஸோ கிரகணம் நடக்கிறது எல்லாருக்கும் காமன். ஆனால் நமக்கு வந்து அந்த நமக்கு தெரியும்ல, இப்போ நமக்கு இங்கே பகலாக இருக்கும்போது வெளிநாடுகளில் இரவாக இருக்கும், வெளிநாடுகளில் இரவாக இருக்கும்போது நமக்கு வந்து பகலாக இருக்கும். அப்போ நமக்கு வந்து சூரியன் இருக்கிற டைமில் அந்த கிரகணம் வரும்போது தான் நம்ம அதை நினச்சி பயப்படணும். ஏன் அப்படின்னா அப்போ தான் வந்து அதோட கதிர்கள் கதிர்வீச்சுகள் வந்து நமக்கு டைரெக்டாக வந்து அஃபெக்ட் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இதே இது இப்போ வெளிநாடுகளில் மற்ற வெளிநாடுகளில் பார்த்திங்கன்னா இதை நினச்சி கொஞ்சம் பயப்படுவாங்க. எதுனா ஏன்னா நமக்கு இங்கே இரவில் வருது, அவங்களுக்கு வந்து அது டே டைமில் இருக்கும் அப்படிங்கிறதுனால அவங்க வந்து இதுக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்க. ஏன்னா அந்த டைமில் வந்து நம்ம நார்மலாகவே அதிகமான வெயில்லையே வந்து வெளியில் போகாதீங்க, வயசானவங்க போகாதீங்க, கர்ப்பிணி பெண்கள் போகாதீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது இந்த கிரகண நேரத்தில் அந்த கதிர்வீச்சுனால பிரச்சனை வரும் அப்படிங்கிறதுனால அந்த மாதிரி சொல்கிறாங்க. ஸோ இந்த தடவை நமக்கு நைட்டு வர்றதுனால நம்ம இதை நினச்சி ரொம்ப பயப்படணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. ஆனால் கிரகணம் நடக்கிறது உண்மைதான். ஸோ அது ஒருவேளை கிரகணம் நடக்கிறதுனால சில விஷயங்கள் வந்து கர்ப்பிணி பெண்கள் பண்ணணும் அப்படின்னு நினைப்பீங்க. அப்படின்னாலுமே நீங்கள் ரொம்ப வந்து இதுக்கு வந்து நீங்கள் முக்கியத்துவம் கொடுக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. எப்பயும் போல் நீங்கள் நார்மலாக இருக்கலாம். நைட் டைமில் வர்றதுனால தூக்கத்திலே இது வந்து போயிடும். ஸோ அதனால் நீங்கள் சேஃப் தான். நீங்கள் பண்ண வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நைட் டைமில் ஈஸிலி டைஜஸ்டபிள் ஃபுட்டாக எடுத்துக்கோங்க. அவுட் சைட் ஃபுட்டோ நான்வெஜ்ஜோ இல்லை பீஸா பர்கர் மாதிரியான ஜங்க் ஃபுட்ஸோ எடுத்துக்காமல் லைட்டாக ஈஸியாக டைஜஸ்ட் ஆகிற ஃபுட்டை அதுவும் ஒன்பது மணிக்கு முன்னாடியே எடுத்துக்கிட்டு ப தூங்குறது நல்லது. அதே மாதிரி நீங்கள் வந்து ஒரு வெளியில் போகணுன்னு நினைக்கிறீங்க அப்படின்னா ஒன்பது மணிக்குள்ளே வெளியில் போயிட்டு வீட்டுக்கு வந்து சேஃபாக இருந்துக்கோங்க. அனாவசியமாக வெளியில் அலைய வேண்டாம் அந்த டைமில். மற்றபடி நீங்கள் வந்து ரொம்ப அப்படியே பயப்படணும், எதுவும் சாப்பிடக்கூடாது, மொபைல் எடுத்து யூஸ் பண்ணக்கூடாது, தண்ணி கூட குடிக்கக்கூடாது. அந்த டைமில் வந்து உங்களுக்கு வந்து நைட் வந்து சில பேர் வீட்டிலலாம் வந்து ரெஸ்ட் ரூம் வெளியில் இருக்குது, ஸோ போகாமல் நாங்கள் வந்து அந்த கிட்டத்தட்ட அந்த மூணு மணி வரைக்குமே அப்படியே இருக்கணும், அந்த மாதிரியெல்லாம் நீங்கள் யோசிக்கவே யோசிக்காதீங்க. அது ரொம்ப ரொம்ப தவறு. நீங்கள் எப்பயும் போல் நார்மலாக இருக்கலாம். எதை நினச்சும் நீங்கள் பயப்பட வேண்டாம். கர்ப்பிணி பெண்கள் வந்து நீங்கள் நார்மலாக இருக்கிறதே போதும். இப்போ உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோவை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் நம்ம Rakshus tips சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமையே பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் சேர்த்து கிளிக் பண்ணி ஆல் கொடுத்து வச்சுருங்க. பாய்.